இந்த டைம் இது வந்து எங்கள் கண்ட்ரோலில் வந்து விழாவை கொடுங்க, நீங்கள் வந்து இதில் வந்து ஒன்லி ஸ்டேஜில் மட்டும் நில்லுங்கன்னு சொல்லி போட்டு ஒட்டுமொத்த ஒளிபரப்பு நிகழ்வை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் கேட்டதுக்கு எந்த மறுப்பும் இல்லாமல் நம்முடைய சங்கத்தினுடைய மாநில பொருளாகட்டும், நிதிக்குழு தலைவர் முருகேச அவர்களாகட்டும், ஒருங்கிணைப்பாளர் MK கோசாகட்டும் என்ன வேணாலும் செய்யணும்னு சொன்னோம். இந்த நிகழ்வு இனிமேல் பாருங்க, இன்னும் ஒரு மாத காலத்திற்கு சரவெடியாக இருக்க போது தீபாவளி பட்டாசு வெடி, அதை பார்க்க ஆவலோடு இருக்கிறோம். எஸ்கே மீடியா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. திலீப் வெங்கல சிலை மிகப்பெரிய ஒரு வரலாறு படைக்க போகும் சிலை. 4 ஆண்டு காலம் நம்முடைய வெள்ளை குதிரை, அதை வந்து இந்த டைம் மாற்றோன்னு எத்தனையோ பேர் 18 சங்கங்கள் நமக்கு எதிராக நின்னாங்க. ஆனால் தமிழகம் முழுவதும் ஒரு இடத்தில் தவிர ஒட்டுமொத்த இடத்திலும் நம்முடைய வெள்ளை குதிரை மாவீரன் கட்டுத்தடிக்காரன் குணாநாட சிலை தான். அடுத்த முறை வெண்கல சிலை தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இந்த வெண்கல சிலை இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். இப்பொழுது கௌரி சங்கர் ஒரு சில வார்த்தை.
அனைத்து நாடார்குல இரத்த உறவுகளுக்கு வணக்கம். தமிழக நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தகவல் தொழில்நுட்ப அணி நம்மளுடைய கொங்கு மண்டல பூர்வகுடி நாடார்களின் மண் சார்ந்த வரலாறு மற்றும் கொங்கு மண்டலத்தில் வாழக்கூடிய அரை கோடி நாடார்களின் மண் சார்ந்த நாடார்குல 50 லட்சம் நாடார்களின் பிரச்சனைகளை முன்னெடுத்து இன்று தமிழக நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கம் தமிழகம் முழுவதும், ஏன் இந்தியா முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் வாழக்கூடிய அனைத்து நாடார்குல உறவுகளுக்கும் இன்று நிறுவன தலைவர் திரு பொன் விஸ்வநாதன் நாடார் அவர்களுடைய நிர்வாக திறமையினால் இன்று பட்டி தொட்டி எங்கும் பரவி இன்னைக்கு அனைத்து அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்களும் முன்னாள்